தொல்லையா அழுது வர கணக்கா நீ பாட்டுக்கு ஆனா நான் சம்சாரி கருக்கல்ல தண்ணி கூடம் தூக்குறதுல இருந்து ராத்திரியில தளிச்சட்டிய கழுவி கவுத்து போற வரைக்கும் ஆம்புட்டு வேலையே நான் நான் பாட்டுக்கு கிருக்கி கணக்கா பழும்பிட்டு கிடைக்கனேன் என்ன மாதிரி காய உழுகுதா

மாசம் பிறக்குதோ பிறக்கலையோ எனக்கு ஒழுங்கா வாடகை வந்து இந்த பாட்டி இந்த ஏறுமக்கார சுப்பிரமணிய சாதாரண நினைக்காத இருபத்தஞ்சு சீம இருமே இருபத்தஞ்சு எருமை இருபத்தஞ்சு டெல்லி எருமை இத்தனை ஒரே சமயத்துல மேய்ச்சு ஒரே சமயத்துல குளிப்பாட்டி ஒரே சமயத்துல புண்ணாக்கு வச்சு ஒரே சமயத்துல பால் கறந்து ஒரே சமயத்துல தண்ணி வித்து வித்துப்பிடுவேன் மாசம் ஒரு தடவை என்ன ரெண்டு தடவை வாடகை வாங்கிச்சேன் பேசாத நீங்க இதை பாத்தீங்களா என்ன எருமை மாதிரி பார்த்தா ஆந்த ஆர்டக்கண்ட மாதிரியா இருக்கான் யார் பாட்டி தாப்பா

அதனால நாளைக்கு அந்த ஆளுக்கு பதில நீங்க தான் ஹெட் மாஸ்டர் போகும் ஆள் மாறட்டுமா நான் மாட்டேன் நான் நாலா கஷ்டம் படிச்சிருக்கேன் இங்கிலீஷ் வர எனக்கு தெரியாது நான் போய் ஹெட் மாஸ்டர் ஹெட்மாஸ்டர் வேலை ஒண்ணும் கஷ்டம் இல்லீங்க யாரு எதை கேட்டாலும் எஸ் சி எஸ் நோ நோன்னு சொன்னோம் அப்படிங்க ஆமா விசாரிச்சிருவோமா விசாரிச்சிருவோம்

இந்த மாலை எதுக்கு தெரியுமா வரப்போற நம்ம புது எட்பாசுக்கு இந்த மாலைய போட்டு அவரை காக்கா புடிச்சு உங்கள மாதிரி வாத்தியாராக போறேன் ஆமா ஹெட் மாஸ்டர் எதுல வருவாரு ஹெட் மாஸ்டர் கார்ல தான் வருவாரு அட இல்ல அவர் ஸ்கூட்டர்ல தான் வருவாரு நிறுத்துங்க சார் வாத்தியாருங்க வாங்குற சம்பளத்துக்கு கார்லயும் ஸ்கூட்டர்லயும் எப்படிங்க வர முடியும் சைக்கிள்ல தான் வருவாரு

கேட்டீங்களா எல்லாத்தையும் அவளை செஞ்சு விட்டு நம்ம புள்ள மேலே பழிய போட்டிருக்கா இன்னைக்கு அவள ரெண்டு ரவுண்ட் பாக்குறேன் பாட்டி பாட்டி இந்த மங்க செஞ்ச அணியாட்டு பாத்தியா பாட்டி பாவம் நீல கண்ட அப்புறம் அவனு கழுத மேல ஏற்றி கைய ஒடிச்சு அந்த பழி ஜமால் போட்டு விட்டா இந்த மச்ச விட்டு முத்து பேச்சு பேட்டு சிரிக்கு நினைச்சுக்கிட்டாடா அவளை ரெண்டுல ஒண்ணு பத்து போட்டேன்

அருக்குனசனே பொங்குடுமே அறுதுப்புட உன்னை நான் என்ன செய்ய வந்தேமா என்னடி செய்வே உன் நான் திருப்பிடுறேன் அறுபடி அறுப நான் மூடி கடி நீ நீ என்ன அறுதுதுடா ஏறி இந்த கூத்த பாத்தியா அதானே எடி வழக்கு மாற ஏடி உணர்ச்சி இல்லாத உப்பு சொல்றா இங்க என்ன கள்ள புடிச்சு கட்டி புடிச்சுட்டா படுத்து கிடக்க வேடிக்கை பக்கம் வந்துட்டீங்களா போங்கடி நாய்களா அதானே ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு அடிச்சுக்கிறோம் நாளைக்கு கூடிக்கிறோம் இல்ல பெரியாத்தா ஆமாடி கண்ணு எங்கடி இந்த பேப்பை உள்ளிகளை காணா சின்ன பிள்ளைங்க எங்கயாவது விளையாட போயிருக்கோம் சரி சரி வா என் தலையெல்லாம் பேனு புடுத்து போய் கிடக்கு சேட்டை பாப்பேன் ஆமா தா வீட்டுல என்ன குழம்பு வச்சிருக்கா வாட்டு குழம்புதே கரீனம்பட்டிக்கு போகணும் யார்கிட்ட வழி கேட்கறது அங்க ஒரு ஆள் இருக்கான் அவங்க கிட்ட கேட்போம் ஒரு ஆம்பளை ஒண்ணு கட்டிக்க வேடிக்கை பாக்குறியா உனக்கு அறிவு இல்ல வா

ராவா மாதிரி இருக்கே கிட்டப் புடிடா என்ன பயபடியா சின்ன பொட்டி உன்னை தே மரத்துறாதா இதெல்லாம் என்னதுலீங்க கண்ணாடி பச்சான் நீ கரியன பட்டிக்கு போறமா வேணமா போணு அப்ப வாய் தூக்கிட்டு வாயா ஆமா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ஆமா இல்ல இல்ல நீ இல்ல என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க ஏழு கலந்த வயசாவது ஒரு ஆம்பளைனா இதுல ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருக்க வேணா நீ கரியணம் பிடிக்க போய் அங்க இருக்கிற பொட்டச்சிகளுக்கு உன்னால என்ன பிரயோசனா பையன் கூட என்னங்க இது பழைய இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்க இதுதான் கரியணம் பட்டியா பின்னையா என்ன அவ்வளவு தூரம் சுத்த வச்சுங்க இந்த புண்ணாக்கு முட்டை எல்லாம் யார் சுமக்கிறது அதுக்குவே உன்னை கூட்டிட்டு வந்தோம் உனக்கு புத்தி ரொம்ப சாஸ்தி உன்னால ஊர்ல ரொம்ப பேருக்கு உதவியா இருக்கும் என்ன

இன்னொரு அப்ப நட சரியான பொம்பளையா இருந்தால் என்ன விளையாடுறீங்களா பாரு மரியாதையை போனீங்களா இல்லையா கஸ்தூரி மங்கா வாபி யாரு தவைக்க சொல்றாங்க துவைச்சிருவோமா துவைச்சிருவோம்